அருட்பெரும் ஜோதி. தேய்ந்து போகும் உங்கள் கடன் கஷ்டம், தேய்ந்து போகும் உங்கள் பண கஷ்டம், தேய்ந்து போகும் உங்கள் அத்தனை விதமான எதிர்மறைகளும் இந்த ஒரு வழிபாட்டை செய்தால். வரும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் தேய்பிறை அஷ்டமி, அதுவும் கடன் தீர்க்கும் கடன் கஷ்டத்தை போக்கும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ருணஹர தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்துல நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்தால், வழிபாடு செய்ய முடியாதவங்க மனோசிக வழிபாடு என்கின்ற சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்தாலும் கூட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தருவார் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர். எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன மந்திர ஜபம் செய்ய வேண்டும், மிக முக்கியமாக இரவு உறங்கும் போது செய்ய வேண்டிய பைரவ ஆகர்ஷண வழிபாடு என்ன என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. அனைவரையும் அனைத்து விதங்களிலும் காக்கட்டும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர். போற்றி போற்றி. வாழ்க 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 வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் கொங்கண சித்தர் வழிபாடு பல வருஷங்களாக எல்லாத்துக்கும் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியும். ஸோ அந்த கொங்கண சித்தரோட சூட்சமத்தில் நான் என் கண்டு உணர்ந்த கண்டு உணர்ந்த ஒரு சக்தி மிக்க வழிபாடு தான் Bairavar valipadu. அதுவும் நான் இதை முதல் முதல் தெரிஞ்சுக்கிட்ட இடம் ஊதியூர் என்கின்ற கொங்கண சித்தர் பல ஆண்டுகள் சூட்சமமாக தேய்பிறை அஷ்டமி பௌர்ணமி என்று சூட்சம பூஜை செய்த இடத்துல, அதுல இருந்து நான் தொடர்ந்து பைரவர் வழிபாட்டை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களை செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி தந்து பல நபர்கள் செஞ்சு பல அற்புதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப இதை பத்தி பல பேர் பேசினாலும் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம மட்டுமே பேசணும் அந்த சொர்ணாகர்ஷண பைரவரோட ஆசியால. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிறந்து சிறப்பா செல்வ செழிப்போட ஆன்மீக நம்பிக்கையோட போயிட்டு இருக்கு நமக்கு. இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில பல்வேறு விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் தொல்லைகளும் இருக்கும். இதற்கு தீர்வு வேணும் அப்படின்ட்டு நம்ம எதோ செய்வோம். ஆனா இந்த வழிபாட்டை நீங்க மட்டும் பிடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வழிபாடு உங்களை பிடிச்சு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து தரும். அந்த வழிபாடு தான் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவருக்குரிய தேய்பிறை அஷ்டமி ராகு கால பூசணி பரிகார வழிபாடு. வரும் செவ்வாய்க்கிழமை அற்புதமான தெய்வீகமான ஒரு நன்னாள். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய எல்லா விரதத்தையும் ருணம் விமோசனம்னு சொல்லுவாங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரமான மூணு மணிலிருந்து நாலரை மணிக்குள்ள பூசணியை விளக்க போட்டுட்டீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பண பயம் போகும், கடன் பயம் போகும், எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு உருவாகும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க ஒரு வழிபாட்டை வரும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை காலையில் முதல்ல எந்திரிச்சு தலைக்கு குளிக்கணும். ஆண்களும் பெண்களும். ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிங்க, பெண்கள் வந்து எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு நெற்றியில மஞ்சள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்களும் பெண்களும் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஓம் பைரவாய ஓம் பைரவாய ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டும் ஜபம் செய்யுங்கள். சரியா மூணு மணிலிருந்து நாலரை மணிக்குள்ள உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஆலயம் இல்லாதவர்கள், வேலையில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் கடைசியா சொல்றேன். ஆலயத்துக்கு சென்று பேரம் பேசாம பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம், அரளிப்பூ வாங்கிக்கங்க. வாங்கி அந்த பைரவருக்கு முன்னாடியே வச்சு, வாய்ப்பு இருந்தால் பைரவருக்கு முன்னாடியே வச்சு பூசணிக்காய் உங்க கையால சரிபாதியா வெட்டி உள்ள இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்து முழுசா மஞ்சள் தேய்ச்சி சுத்தியும் குங்குமம் வச்சு இலுப்பை எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி சிவப்பு துணியில் இருபத்தேழு மிளக வச்சு திரியா சுத்தி ரெண்டு தீபத்தை ரெடி பண்ணிக்கணும். அதே மாதிரி தேங்காய், தேங்காய்க்கு வந்து சிம்பிளா திரி போட்டால் போதும். தேங்காயை உடைச்சு அதுக்குள்ள நெய் ஊற்றிக்கணும். அடுத்தது எலுமிச்சம்பழம், அது துர்கை அம்மனுக்காக எலுமிச்சம்பழத்தை அங்கேயே கட் பண்ணி உள்ள இருக்கிறதுல ரிமூவ் பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் தீபம், மூன்று தீபம் அப்படின்னா ஆறு எரியும். ஓகேங்களா? ஆறு தீபமாக இருக்கும். அதை ஒரு தட்டில் வச்சு அதற்கு பக்கத்தில் அரளிப்பூ வச்சு, வாய்ப்பு இருந்தால் ஆம்லாம், ஏதோ ஒரு இனிப்பு பிஸ்கட் பாக்கெட்டை கூட வைங்க, தப்பில்லை. பிஸ்கட் பாக்கெட்டை வச்சு அதை பைரவருக்கு முன்னாடி கொண்டு போய் நின்று ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாபைரவாய நம மகாபைரவாய நம எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா சுத்தி அதை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த தட்டை கண்ணால பாருங்க. இருபத்தேழு மிளகு ஒரு திரியில, ரெண்டு திரியில இருபத்தேழு இருபத்தேழு தனியா போட்டிருப்பீங்க. ஒவ்வொரு மிளகும் டப்பு டப்புன்னு உடையும் போது நட்சத்திரங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய தோஷங்களும் தடைகளும் சரியாகும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனபயம் தெளிவாகும். பூசணி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஈக்குவல். நம்ம உடம்புல நம்ம மைண்டில் மூணு எழுபத்தஞ்சு சதவீதம் நீர் இருக்கிற மாதிரி பூசணியிலும் அதே மாதிரி இருக்கு. பூசணியை ஏற்றுவதன் மூலமாக நம்மையே அந்த ஜோதி சொர்ண பைரவருக்கு ஏற்றி தருகிறோம். என்னையே உனக்கு சரணாகதி அடைகிறோம். உன் காலில் என்ன கொடுத்துட்ட, என்ன பலி கொடுத்துட்ட, நீ என்ன வேணாலும் எனக்கு கொடு, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வேண்டக்கூடிய நேரம். வேண்டிட்டு அங்கேயே உட்கார்ந்து ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். கெட்ட காலமெல்லாம் நல்ல காலமாக சொர்ணம் சேர ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். சொர்ணம் சேர, செல்வம் சேர, வியாபாரம் பெருக. இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லிட்டுங்க நம்மளோட பணம் பெருக்கும் பைரவர் புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய மூணு மந்திரத்தை படிக்கலாம். ஒன்று, சொர்ணாகர்ஷண பைரவரை பற்றி முப்பத்தி மூணு போற்றி இருக்கு, அதைய படிக்கிறது ரொம்ப நல்லது, அது செல்வத்தை ஈர்த்து தருவதற்கு. ரெண்டாவது, பைரவரோட கவசம் இதில் இருக்கு, சொர்ணாகர்ஷண பைரவரோட கவசம் இருக்கு. இது இல்லாம இதுல அவரோட காப்பு இருக்கு. இது வந்து இருக்கிறதுலேயே பைரவர் சஷ்டி கவசம்னு ஒரு கவசம் கொடுத்துருக்க. வணங்குவோருக்கு வாழ்வு தரும், வாழ்த்துவோருக்கு வசதி தரும், போற்றுவோருக்கு புகழ் தரும், தூற்றுவோருக்கு இன்பம் தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பைரவர் சஷ்டி கவசம் இருக்கு. தேவைப்பட்ட இந்த புத்தகம் வாங்கிக்கங்க. ஆனா நான் இப்ப உங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தை அங்கேயே உட்கார்ந்து நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லணும். இதை சொன்ன அனைத்து பைரவர் மந்திரத்திற்கும் சொன்னதுக்கு சமம். அறுபத்தி நாலு பைரவர் இருக்கிறார், அத்தனை பைரவரும் உங்களை தேடி வருவார்கள். அந்த மந்திரம் ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நம, ஓம் ஹ்ரீம் காலபைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் சொர்ண பைரவாய நமக. இந்த மூன்று மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. நூற்றி எட்டு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லிட்டு அந்த தட்டில் இருக்கக்கூடிய பிஸ்கட்டை மட்டும் எடுத்துட்டு ரோட்டில் வரக்கூடிய நாய்க்கு போடுங்க. நெல்லிக்காய் வச்சிருந்தா கோயிலில் வரக்கூடிய வழிபாடுகள் செய்யறவங்களுக்கு நெல்லிக்காயை பிரசாதமாக கொடுத்துருங்க. இதைய செய்யுங்க, ரிசல்ட் கிடைக்கும். கிடைக்கலன்னு எங்கிட்டயே வந்து என்னையே வந்து தனிநபர் ஆலோசனை சா வாங்க. அப்பேற்பட்ட எப்படி எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நான் உங்களுக்கு தீர்த்து தரேன். இது சத்தியமான கொங்கணர் கொடுத்த சிவன் சார்ந்திருக்கக்கூடிய செல்வம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் சக்தி மிக்க மந்திர பரிகார வழிபாடு. இதை செய்யுங்கள். வீட்டில் பூசணி விளக்கு போடக்கூடாது. எலுமிச்சம்பழம் போடலாம், தேங்காய் போடலாம். வீட்டிலையா இருந்தால் எலுமிச்சம்பழமும் தேங்காயும் போட்டுட்டு நீங்கள் அங்கேயே உட்கார்ந்து இதே வழிபாடுகளை செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த பிஸ்கட் பாக்கெட்டை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய நாய்க்கு போடுங்க. அது எத்தனை டைமில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே. நான் வேலைக்கு போயிடுவேன், டிராவலிங்கில் இருப்பேன் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு, சரியா எட்டு மணிக்கு பைரவருக்குரிய நேரம், அந்த நேரத்தில் இதே பரிகார வழிபாட்டை உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாய்க்கு போடுங்க. இந்த வழிபாடெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமக, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமக நூற்றி எட்டு முறை இரவு படுக்க போகும்போது எழுதிட்டு பைரவர் என்னை காக்கட்டும், தெரிஞ்சும் தெரியாமலும் எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் கஷ்டமும் தேஞ்சு காணாமல் போகணும்னு மனதார பிரார்த்திக்கின்றேன். அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்குள்ள எனக்கு வழிகாட்டு பைரவா அப்படின்னு கேளுங்க, வழிகாட்டுவார். பயன்படுத்தி வளம் பெறுங்கள், வாழ்க. ஸோ இந்த புத்தகம் என்ன வாங்கிக்கங்க. இதெல்லாம் பண்ண முடியாதவங்களுக்கு நம்மளோட குபேர பீடத்தில் உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையம் கோவை வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குபேர பீடத்தில் சொர்ணாகர்ஷண பைரவருக்கு அதே பூசணி வழிபாட்டை உங்கள் சார்பாக பண்ணுவோம். நீங்கள் உங்கள் பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்து கொள்ளலாம். உங்கள் பேரில் ச பூசணி விளக்கு போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு பைரவர் காசும் பைரவர் ரச்சையும் பிரசாதமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். வெளியூரில் இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பூசணி விளக்கு, பரிகார பூசணி விளக்கு உங்களுக்கு போடணும்னா தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. பைரவரிடம் வேண்டிக் கொள்கின்றேன், வேண்டியது நடக்கும், நல்லது நடக்கும், வாழ்க.
ஸோ தொடர்ந்து இதே சூட்சமத்தில் எனக்கு வலியனூர் கொங்கண சித்தர் வழி நடத்திய ஒரு சக்தி மிக்க ஒரு பயிற்சி வகுப்பு தான் கல்பத்தரு. இது பயிற்சி புத்தகம், இதில் சில சூட்சம யந்திரங்கள்லாம் தருவோம். ஸோ இந்த கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சி வகுப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கொங்கண சித்தரோட ஆத்மார்த்த தீட்சையின் மூலமாக நான் பல நபர்களுக்கு கொண்டு போய் சேர்த்த இருக்கின்றேன். ஒரு பயிற்சி ஈரோட்டில் தொடங்கிட்டோம். இப்போ தொடர்ந்து பல ஊர்களில் சொர்ண ஆகர்ஷணம் ஏற்படக்கூடிய, மன நிம்மதியை தரக்கூடிய, குடும்ப பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, வியாபாரத்தில் செல்வ செழிப்பை தரக்கூடிய, சத்தியமா நிச்சயமா நூறு நாள்ல தங்கம் உங்கள்கிட்ட தேடி வரக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு தான் கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் வாழை கும்மி ரகசிய பயிற்சி வகுப்பு. கலந்துக்கங்க. கொங்கணரோட எந்திர மந்திர தந்திர பூஜைகளை, கிரியா யோகத்தை உங்களுக்கு சொல்லித் தருவேன். இந்த கொங்கணரின் கிரியா யோகத்தை நீங்க கத்துக்கிட்டா நீங்க எல்லா காரியங்களிலும் சகல காரியங்களிலும் சித்தியாவீர்கள். நூறு சதவீதம் சத்தியம். இதை ப்ரொமோஷனாக பார்க்காதீங்க. எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் உலகத்துக்கு பகிர்ந்து கொள்வதற்கு இந்த நிகழ்வு நடக்குது. மிக குறை குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் தரோம், குறைந்த தொகையில தரோம், தட்சணையில தரோம், பயன்படுத்திக்கங்க. ஸோ இதில் கலந்துக்கணும்னு நினைச்சா தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி பத்தொன்பது திருச்சியில் நடைபெறுகிறது. ஜனவரி இருபத்தி நாலு மலேசியாவில் உள்ள ஜேபியில் நடைபெறுகிறது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடைபெறுகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி கோயம்புத்தூரிலும், பிப்ரவரி மாதம் வரக்கூடிய ஆறாம் தேதி இலங்கையில் உள்ள பட்டிக்கிலோ என்கின்ற ஊரிலும், பிப்ரவரி எட்டாம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புவிலும் நடைபெறுகிறது. பிப்ரவரி பதினாறாம் தேதி நமது சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில கலந்துக்கணும்னா பேரை பதிவு செஞ்சு நட்சத்திரத்தை கொடுக்கணும். நாங்கள் கொங்கணர்கிட்ட உத்தரவு கேட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் பேரை பதிவு செய்ய சொல்லுவோம். வாய்ப்பு இருக்க அனைவரும் தொடர்பு கொள்ளுங்க, இந்த பயிற்சியில கலந்து கொள்ளுங்க. அற்புதமான வாழ்வியல் முன்னேற்ற பயிற்சி. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்துக்கும் யோக சூட்சம கிரியா யோகத்தின் மூலமா தீர்வுகள் தருகிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்ற அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். கொங்கண சித்தரின் சொர்ணாகர்ஷண பைரவரின் ஆசிகள் உங்களுக்கு முழுமையாய் கிடைத்து சகல செல்வங்களும் பெருகட்டும். ஜெய் சொர்ணாகர்ஷண பைரவா.